அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2006வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் தேவனுடைய கிருபையாய் இருக்கிறது. இன்றைக்கு இந்த நாளை பார்ப்பது தேவனுடைய கிருபை என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் பார்க்க தேவன் நமக்கு கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், வயதானவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல சுக பலன் ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாக, அவர்களுடைய அடிப்படை தேவைகளை கர்த்தர் சந்திக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 26வது வசனம். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை. அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா என்று இங்கே இயேசு கிறிஸ்து கூறுகிறார். அதாவது அற்ப விசுவாசிகளுக்கு தேவன் கொடுக்கிற வார்த்தை பார்த்தீங்களா? இன்னைக்கு அநேக மக்கள் அற்ப விசுவாசிகளாக இருக்கிறார்கள், அவிசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். இதுவரை நடத்தின ஆண்டவர் இனியும் நடத்துவார், என் பிள்ளைகளை நடத்துவார், எனக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கை படிப்படியாய் குறைந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில எந்த காரியத்தை செய்தாலும் எதை செய்தாலும் தேவனுக்கு பிரியமாய் செய்ய வேண்டும். தேவ சித்தமில்லாத காரியத்தை செய்யக்கூடாது. இங்கே ஒரு ஆகாரத்துக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகாயத்து பட்சிகளை கவனிச்சு பாருங்கள் என்று சொல்லி வானத்துல பறக்கிற பறவைகள் எல்லாவற்றையும் கவனிச்சு பாருங்க. அதுக்கெல்லாம் ஆகாரம் யார் கொடுக்கிறான்னா ஆண்டவராகிய தேவன் தான் கொடுக்கிறார். சில பட்சிகள் சைவம் சாப்பிடும், சில பட்சிகள் அசைவம் சாப்பிடும். எல்லாருக்குமே ஆண்டவர் ஆகாரத்தை கொடுக்கிறார். எவ்வளவு நல்ல ஆண்டவர் பாருங்க. ஒரு பறவையை ஆண்டவர் போஷித்து காப்பாற்ற கூடுமானால் ஏன் உங்களை அவர் நடத்த மாட்டாரா? இந்த தேவையை சந்திக்க மாட்டாரா? இந்த பிரச்சனையை மாற்ற மாட்டாரா? அவர்கிட்ட முழு நம்பிக்கை, முழு விசுவாசம் காணப்பட வேண்டும். ஆகவே தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகாயத்து பட்சிகளை கவனிச்சு பாருங்க. நம்ம பார்க்கறது வேற, கவனிச்சு பார்க்கறது வேற. அதுக்கு விதைப்பு கிடையாது, அதுக்கு அறுப்பு கிடையாது, அதுக்கு சேர்ப்பு கிடையாது. ஃபியூச்சருக்கு வேணுமேன்னு சொல்லி சேர்த்து வைக்கல. ஆனா ஒவ்வொரு நேரமும் அது எப்பெல்லாம் ஆகாரத்துக்காக கரையுதோ கூப்பிடுகிறதோ அப்பெல்லாம் ஆண்டவர் அதோடைய விருப்பத்தை ஆகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 147 அதிகாரம் 9 வசனத்துல வாசிப்போம் என்று சொன்னால், அவர் மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறாராம். மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும். நம்முடைய தேசத்துல எத்தனை கோடி கோடியான மிருகங்கள் உண்டு, நம்முடைய தேசத்துல எத்தனை கோடிக்கணக்கான பறவைகள் உண்டு. எல்லாத்துக்கும் குறிப்பாக காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறாரா. சங்கீதங்களின் புஸ்தகம் 145 அதிகாரம் 15-16 வாசிப்போம் என்று சொன்னால், எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது, ஏற்ற வேளையிலே நீர் அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர். நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையும் திருப்தியாக்குகிறீர். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லாருக்கும் ஏற்ற வேளையில ஆகாரம் கொடுக்கிறாராம். ஒருவேளை நம்ம வீட்டுல நமக்கு கூட ஏற்ற வேளையில ஆகாரம் இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் பாருங்க, ஆண்டவரை நம்பி இருக்கிற எல்லா விலங்கினருக்கும் பறவைகளுக்கும் ஏற்ற வேளையில ஆகாரமா. உங்களுக்கும் ஏற்ற வேளையில ஆகாரத்தை தருவார், ஏற்ற வேளையில உயர்வை தருவார், ஏற்ற வேளையில எல்லா காரியத்தையும் அவர் நேர்த்தியே செய்வார். ஆகவே எல்லா ஜீவன்களுடைய கண்களும் ஆண்டவரை நோக்கி கொண்டு இருக்கிறதா. இன்றைக்கு உங்களுடைய கண்கள் யாரை நோக்கி கொண்டு இருக்கிறது? ஒருவேளை நம்முடைய பலத்தையா, நம்முடைய சேமிப்பையா, ஒருவேளை என் பிசினஸ்ல நான் அப்படி ஆயிருவேன்னு சொல்லி அதை நம்பி கொண்டிருக்கிறதா, அதை நோக்கி கொண்டிருக்கிறதா? ஆண்டவரை மட்டும்தான் நோக்கி கொண்டிருக்க வேண்டும். ஆகவே தான் இதே வசனத்துல இங்க வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையும் திருப்தியாக்குகிறீர். பிராணிகளின் வாஞ்சையை திருப்தியாக்குகிறாராம். எல்லா பிராணிகளுடைய வாஞ்சை. அப்ப பிராணிகளுடைய வாஞ்சையே திருப்தியாக்குறாருன்னா உங்க வாஞ்சையை திருப்தியாக்குவாரா? நிச்சயம் திருப்தியாக்குவார். நீங்க அவருக்கு பிரியமா, அவருக்கு பரிசுத்தமா, ஆண்டவர் பார்க்கிற உணர்வோடு கர்த்தருடைய பயத்துல நீங்க ஜீவிப்பீங்க என்று சொன்னா உங்க வாஞ்சையும் கர்த்தர் திருப்தியாக்குவார். வேதம் சொல்லி இருக்கிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். உங்க வாஞ்சி கர்த்தர் திருப்தியாக்குவார். ஆகவே தான் சொல்லப்பட்டு இருக்கிறது, அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களா இருக்கிறீர்கள் அல்லவா? அந்த பறவைகளை, அந்த பட்சிகளை, அந்த மிருகஜீவன்களை விட நீங்க விசேஷித்தவர்கள் என்பதை மறந்து போகாதீர்கள். உங்களுக்கு விசேஷமான அற்புதங்களை செய்ய ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். நம்முடைய கண்கள் அவரை நோக்கி பார்க்கட்டும். கவலைப்படுகிறதுனால ஒரு முழத்தை குறைக்கலாமா தவிர கூட்ட முடியாது. நம்முடைய வாழ்க்கையில கவலைப்படக்கூடாது.
ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சு இந்த நாள்ல வாழ்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களோடு பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். அவைகளை பார்க்கிலும் உங்க விசேஷித்தவர்கள். ஆண்டவரே, எங்களுக்கு ஏற்ற வெள்ள ஆகாரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் நீர் தருகிறீர். ஆண்டவரே, தொடர்ந்து நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க ஆண்டவரே எங்களுடைய வாஞ்சியை திருப்தியாக்குவீரான் ஜெபிக்கிறேன். உமக்கு பிரியமான காரியங்களை செய்ய கிருபை பாராட்டுங்க. விசேஷ வனமாய் எந்தெந்த காரியத்துக்காய் ஜெபித்து கொண்டிருக்காங்களோ அதுல ஒரு அற்புதம் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாள் நினைவு கூறுகிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அங்க வாழ்க்கையில பல உயர்வுகளை காண கிருபை பாராட்டுவீராக. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனிதர்களை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.